சென்னையில் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக உள்ள ராட்வைலர் உள்ளிட்ட ஆக்ரோஷமான நாய்களை முறைப்படுத்த கோரிய வழக்கு உரிய விளக்கங்களுடன் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி நேரில் ஆஜராக தலைமை கால்நடை அதிகாரிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். சென்னையில் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக உள்ள ராட்வீலர் உள்ளிட்ட ஆக்ரோஷமான நாய்களை முறைப்படுத்த கோரிய வழக்கில் உரிய விளக்கங்களுடன் வருகிற ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி நேரில் ஆஜராகும்படி தலைமை கால்நடை அதிகாரிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. சென்னையில் உரிய பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றாமல் அழைத்து செல்லப்பட்ட ராட்வீலர் நாய்கள் கடித்து சிறுவர் சிறுமியர் வயதானோர் பாதிக்கப்பட்டுள்ளதால் இது போன்ற ஆக்ரோஷமான நாய்களை தடை செய்வது அல்லது முறைப்படுத்துவதற்கு சென்னை மாநகராட்சிக்கு உத்தரவிட வேண்டும் என கோரி கோடம்பாக்கத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி சுந்தர்மோகன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்காக வந்தபோது பொதுமக்களை நாய்கள் தாக்கும் சம்பவங்களை கட்டுப்படுத்துவது குறித்த திட்டத்தை தாக்கல் செய்ய இருப்பதாகவும் அதற்கு அவகாசம் வழங்க வேண்டும் என்று சென்னை மாநகராட்சி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கோரிக்கை விடுத்தார். இதையடுத்து பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக உள்ள ராட்வீலர் உள்ளிட்ட ஆக்ரோஷமான நாய்களை கட்டுப்படுத்துவது குறித்த விளக்கங்களுடன் வருகிற ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி நேரில் ஆஜராகும்படி தலைமை கால்நடை அதிகாரிக்கு உத்தரவிட்ட தலைமை நீதிபதிகள் அமர்வு வழக்கின் விசாரணையை அன்றைய தினத்திற்கே தள்ளி வைத்திருக்கிறார்கள். சரவணன்.
வழங்கிய விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.